ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் அரச மரம் இவ்வளவு மருத்துவ குணங்களா அவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. முன்னோர்கள் வழிபட்ட மரங்களுக்குள் அரச மரமும் ஒன்றுன்னு சொல்லலாம். வேம்பை பெண் தெய்வமாகவும் அரச மரத்தை ஆண் தெய்வமாகவும் வணங்குவார்கள். அரச மரம் இருக்கும் இடமெல்லாம் பிள்ளையார் சிலையும் இருக்கும். புத்தர் அரச மரத்தின் கீழ் ஞானம் பெற்றதாகவும் அறிஞ்சிருப்போம். அதுவும் போதி மரம் அப்படின்றது வந்து அரச மரம் தான்.
அதாவது
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அரச மரம் மூளையின் செயற்பாடுகளை வந்து தூண்டி மன ஒரு அமைதியை கொடுக்கும் தன்மையும் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதற்கு அர்த்தம் வந்து போதி, கணம், அதாவது சராசனம் என பல பெயர்கள் உண்டு. நன்கு வளர்ந்த மரம் தான் நாளுக்கு ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டு கலோரி அமில வாயு வந்து உள்வாங்கி இரண்டாயிரத்தி நானூறு வந்து பிராண வாயுவை வந்து வெளியிடுவதாக வந்து ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். அதாவது இந்த பிரணவாயு காற்று மண்டலத்தில் கலந்து காலை நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இதை சுற்றி வரும்போது தான் நாளமில்லா சுரப்பிகளின் வந்து செயல்பாடுகள் வந்து தூண்டப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதன் இலைகள் வந்து கொழுந்துகளை வந்து எடுத்து நீரில் கொதிக்க வைத்து கூட கசாயம் செய்து அருந்தி வந்தால் கூட உடல் வலுவானதுடன் வந்து காய்ச்சல் குறையும், வாதம், பித்தம், அது மட்டும் இல்லாமல் கபம் போன்றவற்றை வந்து சீராக்கி உடலை வந்து ஆரோக்கியமாக வைக்கிறதாம். அரச மரத்தில் வந்து பட்டை, வேர், விதை இவற்றையெல்லாம் வந்து பாலில் கொதிக்க வைத்து கூட ஆறிய பிறகு வந்து தேன் கலந்து தொடர்ந்து வந்து ஒரு மண்டலம் வந்து அருந்தி வர வந்து தாது விருத்தி அடையும்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அரச மரம் பட்டையை வந்து சிதைத்து நீரில் கொதிக்க வைத்து குடிநீராக அருந்தினம்னு சொன்னால் சொறி சிரங்கு குறையும், உடல் வெட்டை செய்ய தீரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சருமம் பளபளப்படணும், வந்து சருமத்தில் வந்து இருக்கக்கூடிய சுருக்கமும் வந்து ஏற்படாதாம். அரச மரம் வந்து பட்டையை பொடியாக்கி கூட புண்களில் வந்து தடவினம்னு சொன்னால் விரைவிலே அவை வந்து குணமாகும்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அரச மர பட்டையை நீரில் கொதிக்க வைத்து கூட வாய் கொப்பளிக்க வாய் புண்ணுகளும் குணமாகுமாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அரச மரத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.